நலம் வாழ வாழ்த்துக்கள் என்ற சுரேஷ் கண் மருத்துவமனை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் கண் காயம் ஏற்பட்டால் உடனே செய்ய வேண்டிய முதலுதவி மற்றும் கண்களை பாதுகாக்கும் முக்கிய வழிகள் இவற்றை தெளிவாக பார்க்கலாம். பொதுவாக கண் காயங்கள் வர்ற காரணங்கள் என்னென்னா, தூசி, மணல், பூச்சி கண்களில் விழுதல், ஆசிட், சோப், ஷாம்பு, மெடிசின் மாதிரி ரசாயன திரவங்கள், கூர்மையான பொருட்கள் குத்துதல் அல்லது கீறுதல், விளையாடும் போது அல்லது விபத்தில் அடிபடுதல், பட்டாசு வெடிக்கும் போது ஏற்படும் விபத்துகள். இந்த மாதிரி காயங்களை சரியான நேரத்தில் கவனிக்கலைன்னா பார்வை குறையலாம், கண் தொற்று வரலாம். அதனால தான் முதலுதவி ரொம்ப ரொம்ப முக்கியம். காயம்பட்டால் முதல்ல என்னென்ன பார்க்கணும்? கண்களில் வலி இருக்கிறதா? ரத்தம் அல்லது திரவம் வெளியேறுகிறதா? கண்களை திறக்க முடியாத நிலையா? வீக்கம் உள்ளதா? அல்லது தூசி பூச்சி போன்ற வெளிப்பொருட்கள் உள்ளதா என்பதை மெதுவாக கவனிக்க வேண்டும். தேவைப்பட்டால் டார்ச் லைட் உதவியுடன் பார்த்தால் மேலும் தெளிவாக தெரியும். தூசி, மணல், சின்ன பொருள் கண்களில் விழுந்தா கசக்கவோ கண்களை உரசவே கூடாது. சுத்தமான குடிநீராலோ ஆரோ தண்ணீராலோ மெதுவாக கழுவணும். கண்ணிமைகளை திறந்து மெதுவாக தண்ணீர் ஊற்றணும். இன்னும் எரிச்சல் குறையலைன்னா உடனே கண் டாக்டரை போய் பாருங்க. ரசாயனங்கள் கண்களில் விழுந்தா இங்கே ஒரு நிமிஷம் கூட தாமதிக்க கூடாது. உடனே தண்ணீரால் கழுவணும். கண்ணின் உள் மூளையிலிருந்து வெளி மூளைக்கு தண்ணீர் ஓடுற மாதிரி ஊற்றணும். இதனால் இன்னொரு கண் பாதிக்கப்படாமல் பாதுகாக்கலாம். பத்து முதல் பதினைந்து நிமிடம் தொடர்ந்து கழுவணும். நாமளே எந்த மருந்தும் போடக்கூடாது. உடனே அருகில் இருக்கிற மருத்துவமனைக்கு போங்க. கூர்மையான பொருள் குத்தினா அந்த பொருளை எடுக்க முயற்சி செய்யாதீங்க. கண் மீது அழுத்தம் கொடுக்காதீங்க. சுத்தமான துணியால் மெதுவாக மூடி உடனே மருத்துவமனைக்கு போங்க. அங்கே பேண்டேஜ் போட்டால் கண் அசைவு குறையும், வலியும் கொஞ்சம் குறையும். அப்புறம் உடனே கண் மருத்துவரை பார்க்கணும். கண் மீது அடிபட்டாலோ இல்லைன்னா வீக்கம் வந்தாலோ துணியில் சுற்றி ஐஸ் பேக்கை ஐந்து முதல் பத்து நிமிடம் வைக்கலாம். கண் மீது நேரடியாக அழுத்தம் போடக்கூடாது. பார்வை மங்கினா, வலி அதிகமாக இருந்தால், ரத்தம் வந்தால் டைம் வேஸ்ட் பண்ணாமல் டாக்டரை பாருங்கள். கண் வெட்டு அல்லது கீறல் ஏற்பட்டால் கண்களை கழுவ வேண்டாம். சுத்தமான துணியால் மெதுவாக மூடி உடனே மருத்துவமனைக்கு போங்க. அங்கே பேண்டேஜ் போட்ட அப்புறம் உடனே கண் மருத்துவரை பார்க்கணும். உடனே மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கணும். அஸ்பிரின் மாதிரி மருந்துகள் எடுத்துக்க கூடாது. கண்காயங்களை தடுப்பது எப்படி? கண்காயம் வராமல் தடுக்கிறது ரொம்ப சிம்பிள். பட்டாசு, வெல்டிங் வேலைகளில் கண் பாதுகாப்பு அவசியம். திரைமுன் நீண்ட நேரம் இருந்தால் கண்களுக்கு இடைவெளி கொடுங்க. புகை, தூசி அதிகமாக இருக்கிற இடங்கள்ல கவனம் தேவை. பாதுகாப்பு கண்ணாடி கண்டிப்பாக அணியணும். சுத்தம் செய்யும் ரசாயனங்கள், தோட்ட வேலை இதெல்லாம் செய்யும்போது பாதுகாப்பு கண்ணாடி ரொம்ப முக்கியம். ஹாக்கி, ஃபுட்பால் மாதிரி விளையாட்டுகளில் முகக்கவசம் அல்லது பாதுகாப்பு கண்ணாடி போடணும். ரசாயனங்களை பாதுகாப்பாக கையாளுங்க. குழந்தைகளுக்கு எட்டாத இடத்துல வைக்கணும். ஸ்ப்ரே பாட்டில முகத்துக்கு எதிராக பிடிக்காதீங்க.
ரசாயனம் அல்லது நச்சுப்பொருள் கையில் பட்டால் உடனே கழுவணும். அந்த கை கண் அருகே போகவே கூடாது. எரியும் பொம்மைகள், கத்தி, கத்தரிக்கோல் போன்ற கூர்மையான பொருட்கள் குழந்தைகளின் கையில் செல்லாதபடி ரொம்ப கவனமாக இருக்கணும். யூவிஏ யூவிபி கதிர்களை தொண்ணூற்று ஒன்பது முதல் நூறு சதவீதம் வரை தடுக்கிற நல்லதரமான சன்கிளாஸ் அணியுங்க. வெயில் இல்லாத மேகமூட்ட நாளில் கூட கண்களுக்கு பாதுகாப்பு தரும். அதனால் அப்பவும் பயன்படுத்தலாம். கடுமையான கண்காயம் ஏற்பட்டால் முதலுதவியை மட்டும் நம்பாமல் உடனடியாக தொழில்முறை மருத்துவ உதவி பெறுங்கள். இந்த வீடியோக்களை தயாரிக்க நாங்கள் ரொம்ப முயற்சி எடுக்கிறோம். உங்களுக்கு பயனுள்ள அறிவியல் ஆதாரமுள்ள தகவல்களையே பகிர்கிறோம். எங்களை ஆதரிக்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஊக்கப்படுத்துங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு மிக முக்கியம்.